Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவருடைய Coolie மற்றும் ஜெயிலர் இந்த இரண்டு படங்களோட அப்டேட் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். அதில் சொன்ன எல்லாமே, அதாவது தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து உண்மையை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய அப்டேட்டில் வந்து வீணான அந்த கதைகளோ அல்லது பொய்யான தகவல்களோ உறுதி செய்யப்படாத எதையுமே வந்து நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. நீங்கள் என்னுடைய வீடியோக்கள் எல்லாத்தையுமே பாருங்கள். அது வசூல் தகவலாகட்டும் அல்லது ஒரு படம் குறித்த செய்தியாகட்டும், குறிப்பாக Rajinikanth படங்கள் குறித்த செய்தியாகட்டும், எதுவுமே உறுதியாக இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஒரு வீடியோ கணக்குன்றதுக்காக வந்து நம்ம கண்டதையும் பேசி வைக்கிறது இல்லை. இதையே இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, ஜெயிலர் அந்த Coolie படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க, அந்த படம் எப்போ திரைக்கு வரும் உள்பட எல்லாத்தையுமே வந்து நான் ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே வந்து படம் மே மாதம் ரிலீஸ் ஆகிட்டோம்னாங்க, ஜூன் மாதம்னாங்க, ஜூலை மாதம்னாங்க. பட் நாம் வந்து தெளிவாக அதை சொன்னது எதுக்காகன்னா, அவருடைய பொன்விழா ஆண்டுக்கான படம் அது. அந்த பொன்விழா ஆண்டுங்கிறது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் தொடங்குது. ஒரு நாள் முன்னாடி வேணால் அந்த படம் வெளிவரக்கூடும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அதைத்தான் வந்து அபிஷியலாக Sun Pictures ஓட அறிவிப்பு உங்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தது. அதே போல் அந்த படத்தில் நடிக்கிற நடிகர்கள் குறித்தும் வந்து நாம் முன்கூட்டியே பல விஷயங்கள் சொல்லியிருக்கோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து இந்த ஜெயிலர் ரெண்டு, இந்த ஜெயிலர் ரெண்டு படத்தில் யாரெல்லாம் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, பேசப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்திகளை வந்து நம்ம இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு முன்பிருந்தே நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுவும் குறிப்பாக வந்து இந்த படத்தில் பாலகிருஷ்ணா வந்து இருப்பார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த தகவலை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்கிறது ஆக்சுவலாக பழசாயிடுச்சு அந்த தகவல். ஏன்னா பாலகிருஷ்ணா அபிஷியலாக உள்ளே வந்துட்டாரு அப்படிங்கிறத எல்லோருமே வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம இப்போ சொல்லல, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம பாலகிருஷ்ணா அந்த படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். எதனாலன்னா பாலகிருஷ்ணா ஒரு பேட்டியில் பேசும்போது வந்து இந்த படம் குறித்து, அதாவது ஜெயிலர் டூன்னு குறிப்பிடாம ரஜினி பற்றி பேசும்போது அவரோட விரைவில் வந்து நான் ஸ்கிரீன் பேச வந்து பகிர்ந்துக்கிற பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதை வைத்து தான் வந்து அப்போ பாலகிருஷ்ணா இந்த படத்தில் வந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் ஜெயிலர் ஒன்றில் சிவராஜ்குமார், மோகன்லால் இவங்களோட அந்த இவங்க வந்த காட்சிக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ அந்த க இடத்துல சிவராஜ்குமார் இடத்துல பாலகிருஷ்ணாவை கற்பனை பண்ணி பாருங்க. அவர் அந்த நடை நடந்து ஒரு பார்வையோட மீசையை முறுக்கி விட்டுட்டு அப்படி வந்திருந்தாருன்னா அது எப்படி இருந்திருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. அஃப்கோர்ஸ் நம்ம சிவராஜ்குமார் வந்து மிகச்சிறப்பாக பண்ணாரு. அவருடைய அவர் வந்த அந்த காட்சிக்கே அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாஸ் இருந்ததுன்னா, அதே இடத்துல நீங்கள் பாலகிருஷ்ணாவை கற்பனை பண்ணி பாருங்க, தியேட்டர் எப்படி தெரிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Rajinikanth பாலகிருஷ்ணா அப்படிங்கிற அந்த கூட்டணி இருக்க, அது வந்து கற்பனைக்கு எட்டாத ஒரு மிகப்பெரிய மாஸ் கூட்டணி அது. அந்த கூட்டணி வந்து இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. அதே போல் எஸ் ஜே சூர்யா பண்ணுறாரு. பகத் பாசில் அப்படிங்கிறது இன்னும் அபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல, ஆனால் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சு கிடைச்ச செய்தி. ஸோ இது இந்த இந்த Jailer two ஜெ Coolie Jailer two இந்த இரண்டுமே வந்து சம அந்த ஈக்குவல் வெயிட்னு சொல்லுவோம்ல, அது போல் ஒரு சம நிறை கொண்ட ஒரு படங்களாக வந்து இரண்டு படங்களும் உருவாகிக்கிட்டு இருக்கு. அதில் Coolie படத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் அவங்க முடிச்சுட்டாங்க. சில பேட்ச் ஒர்க்ஸ், அதாவது ரஜினியோட ரஜினி தொடர்புடைய சில பேட்ச் ஒர்க் வந்து அந்த படத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை அவர் வந்து பண்ணித்தர பண்ணித்தர முடிவு பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஐந்து நாள் நான்கு ஐந்து நாட்களில் வந்து அந்த பணிகளை வந்து முடிச்சு கொடுத்துட்டு மீண்டும் அவர் ஜெயிலருக்கு போயிடுவார். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் டூலேயோ கூலிலேயோ பெரிய கெட்டப் சேஞ்ச் இருக்காது ரஜினியை பொறுத்த வரைக்கும். நீங்கள் அவர் எப்பயுமே எப்படின்னா அந்த ஒரு படம் முடிச்ச உடனே வந்து அவருடைய அப்போதைய அந்த கெட்டப்பை கலைச்சிருவார். கெட்டப்புன்னா ஒன்றும் இல்லை, தாடி இருந்தால் தாடி எடுத்துருவார், அது அல்லது டை அடிச்சிருவார், அந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்று மாற்றம் பண்ணிடுவார். பட் இந்த Coolie முடிஞ்சு ஜெயிலர் போகும்போது ரெண்டு ரெண்டுத்துக்கும் அதே மாதிரி தோற்றத்தில் தான் இருக்கார். ஏன்னா ஜெயிலர்லேயே வந்து அந்த வயதான தோற்றத்தில் தான் அவர் வராரு. இந்த படத்துலேயே வந்து அதே முடி அதே தான் இருக்கார். அதனால வந்து அவர் இந்த பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கும் வந்து இந்த தோற்றம் வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த படத்துக்கான டப்பிங் பணிகளை வந்து விரைவில் ரஜினி சார் வந்து முடிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, டப்பிங்ன்றது அவருக்கு ஒரு பெரிய வேலையே கிடையாது. எந்த படத்துக்கும் இரண்டு நாட்களுக்கு மேலே வந்து அவர் டப்பிங்காக டைம் எடுத்துக்கிட்டதே இல்லையா. எந்திரன்லாம் வந்து ஒன்றரை நாளில் வந்து அவர் டப்பிங்கை பேச முடிச்சிட்டார். சிவாஜி அந்த பெரிய படங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாள் ஒன்றரை நாளில் வந்து மொத்த அந்த டப்பிங்கை வந்து அவர் பேசி முடிச்சிருக்காரு. அதனால் அது ஒரு வேலை இல்லை, இடையில ஏதாவது ஒரு நாளில் வந்து அதை முடிச்சிருவார். மற்ற பாத்திரங்கள் எல்லாமே வந்து அவர்களுடைய அந்த பணிகளை வந்து முடிச்சிட்டாங்க. கூலியை பொறுத்த வரைக்கும் வந்து கதைகள் அப்படின்ட்டு பல கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த கதைகள் எதையும் நம்பாதீங்க. Lokesh Kanagaraj சொன்னது தான். அவர் ஒரு கதை அந்த படத்துக்கு வச்சுக்கிறாரு, ஆனால் அதை தவிர மீதி எல்லா கதைகளும் மற்றவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதையெல்லாம் ஜஸ்ட் பொழுதுபோக்காக காதில் வாங்கி விட்டுருங்க. இந்த படத்துக்கான கதைங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். ஏன்னா லோகேஷ் சொன்ன மாதிரி இது வரைக்கும் ரஜினி சார் இந்த மாதிரி ஒரு கெட்டப்லேயோ இந்த மாதிரி ஒரு வேடத்திலேயோ நடிச்சதில்லை அப்படிங்கிறது தான் வந்து லோகேஷோட வருஷன். நம்ம அதை மட்டும் மனசில் வச்சுப்போம். நமக்கு அந்த ரஜினியை பார்க்கணுன்றதான் நம்ம ஆசை அந்த படத்தில். இந்த ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் வந்து அது இன்னொரு ஒரு புது அனுபவம் தான். ஏன்னா அந்த யூனிவர்ஸ், அதாவது Lokesh Kanagaraj உக்கு ஒரு யூனிவர்ஸ்னா இந்த பக்கம் Nelson வந்து அவரோட ஒரு யூனிவர்ஸ் ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தருவதற்கான வேலைகள் வந்து அங்கே போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து படப்பிடிப்புங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கூட அந்த கேரள பட படப்பிடிப்பில் இன்னும் சில தினங்கள் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதன் பிறகுதான் வந்து எங்கே லொக்கேஷன் எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். நிறைய பாத்திரங்கள் இந்த ஜெயிலர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்து அதுவும் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர் படமாக தான் வருது. மல்டி என்ன எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதில் நடுநாயகமாக சென்டர் ஆஃப் the attraction யாருன்னா அது ரஜினி சார் தான். அவருடைய முக்கியத்துவமோ அல்லது அவருக்கான அந்த இது எதுவுமே வந்து குறையாது. இவங்க எல்லாருமே இருப்பாங்க அவருக்கு துணையாக, அவருடைய பாத்திரத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரியான பாத்திரங்களா இவங்க எல்லாரும் வந்து இருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த அண்மையில் சில ரஜினி சாரோட பேச்சு, அதே போல் லதா மேடம் அவங்க பேச்சு, இதெல்லாம் வந்து நிறைய சர்ச்சையாகிட்டு இருக்கு. அதை நம்ம வேற ஒரு இதில் பேசலாம். அதை இதில் நம்ம பேச வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, அவருடைய ஓய்வு குறித்து லதா மேடம் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொன்னது வந்து ரொம்ப சிறப்பான பதில். ஏன்னா அவர் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஓய்வை பற்றி யாருமே பேச முடியாது. அவர் தான் வந்து அதை பற்றி அதை பற்றி முடிவு பண்ணணும். அவருக்கு ஓய்வு எடுக்கிற வயசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வயசோட நம்பரை வச்சு அதை முடிவு பண்ண முடியாது. ஏர்போர்ட்டில் ரெண்டு கையை வந்து பேண்ட்ல பேண்ட் பாக்கெட்டில் விட்ட மாதிரி வந்து அவர் ஒரு நடை நடந்து வராரு. அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. அந்த மனிதரை நீங்கள் ஓய்வு எடுக்க சொல்ல முடியுமா? நீங்கள் எப்போ சார் ரிட்டையர் ஆகிறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? அவர் இன்னும் பத்து படங்கள் நடிப்பார். இன்னும் பத்து படங்களுக்கான அந்த ஸ்டாமினா, இதே ஸ்டாமினா, இதே வேகம், சுறுசுறுப்பு எல்லாமே வந்து அவர்கிட்ட இருக்கு. அதனால இந்த ஓய்வு குறித்து திரும்ப யாரும் வந்து பேசுறது ஒரு சரியான நாகரிகமான விஷயமா வந்து எனக்கு தெரியல. ஏன் இதை வந்து பார்க்கிற எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க? அல்லது இதுக்கு முன்னே வந்து பல நடிகர்கள் பேசுனாங்க. சிலர்லாம் வந்து ரஜினிக்கு திறந்த மடல் அப்படியெல்லாம் கூட லெட்டர் எழுதி பார்த்தாங்க. அதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுப்படல. இப்போ வந்து அவ சம்மந்தப்பட்டவங்ககிட்டே போய் நேரடியாக கேட்கறதுங்கிற ஒரு அநாகரிகமான ஒரு போக்கு இருக்கு. தயவு செஞ்சு அந்த கேள்வியை கேட்காதீங்க. அப்படி கேட்குற அளவுக்கு உங்களுக்கு ரஜினி நடிப்பு போர் அடிச்சிருச்சா, அல்லது அவர் படம் வந்துச்சுன்னா மக்கள் வந்து அதை புறக்கணிக்கிறாங்களா, ஓடாம போயிடுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வரைக்கும் வந்து அவர் படத்துக்கு என்ன வியாபாரம், என்ன ரேஞ்சில் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கும் இந்திய சினிமாவில் உச்ச சம்பளம் பெறுகிற நடிகர் யாருன்னா அது Rajinikanth தான். ஆசியாவிலேயே அதிக சம்பளம் பெறுகிற யார் நடிகர் யாருன்னா அது Rajinikanth தான். இன்றைக்கும் தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் நடிகர் யாருன்னா Rajinikanth தான். இப்போவே வந்து தமிழ் சினிமாவில் டாப் மூணு இடத்துல இருக்கிற வசூல்ல டாப் மூணு இடத்துல இருக்கிற படம் எதுன்னு சொன்னா அது Rajinikanth படங்கள் தான்.
பண்மையில வந்து ஒரு விநியோகஸ்தர் சொல்லியிருந்தார் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் Tamil Cinema வரலாற்றிலேயே பாஷாவுக்கு கூடின மாதிரி ஒரு கூட்டம் வந்து வேற எந்த படத்துக்கும் இல்லைங்கிறாரு அவரு. பாஷா தான் நம்பர் ஒன், அது கிட்ட கூட யாருமே வர முடியல அப்படின்னு சொல்றார் திருச்சி ஸ்ரீதருங்கிற திரையரங்க உரிமையாளர், விநியோகஸ்தர். அடிக்கடி வந்து இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் விவரங்களை வந்து மனசுல பட்டதை கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர் அவர். அவர் சொல்றாரு, நான் எனக்கு எந்த பார்சியாலிட்டியும் கிடையாது, யார் நடிச்சாலும் எங்கெல்லாம் ரொம்ப, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இதற்கு ஆதாரத்தோட நான் சொல்றேன், எந்த இடத்துல எந்த டிபேட்டு கூப்பிட்டாலும் என்னால் சொல்ல முடியும், Rajinikanth நடித்த படங்கள் தான் இந்த வசூலின் உச்சம். அவருக்கு அவர் படங்களை பார்க்க வந்த அந்த மக்கள் எண்ணிக்கை இருக்கு, அது கிட்ட கூட வந்து யார் படமும் வரல அப்படிங்கிறத வந்து அவருடைய வருஷன். அப்படின்னா மற்ற படங்களுடைய நிலைமை என்ன? இவங்க நம்பர் ஒன்னு நம்பர் ஒன்னு நம்பர் டூன்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்களே, அவங்களுடைய நிலை என்ன? ரஜினி எங்க இருக்காரு, இவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு. ஸோ அப்படி ஒரு இடத்தில் இருக்கிற ஒரு ஒரு உண்மையே உச்ச நடிகராக இருக்கிற, இப்போ அப்படிதான் இனிமேல் சொல்லணும், உண்மையில் உச்ச நடிகர் அவர். என்ன மற்றவங்கெல்லாம் உச்ச நடிகரை என்ன வேணா சொல்லிக்கிட்டா, இவர் தான் உண்மையிலே உச்ச நடிகர் இப்போ வரைக்கும். அவரே ஓய்வெடுக்க சொல்வதற்கான அந்த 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 யோசனையை வந்து உங்களுக்கு தோணக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அது அவர் தான் வந்து அதை முடிவு பண்ணா. அவர் நான் அவரே சொன்னது அந்த உடம்புல இந்த தெம்பு, இந்த ஸ்டைலு, இந்த வேகம் அது இருக்கிற வரைக்கும் வந்து Rajinikanth நடிப்பார். அவரை திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி சங்கடப்படுத்தாதீங்க.